விளையாட்டுகளுக்கு எடுத்து டீம் சொல்லுங்க. ரெண்டு டீம் தானா? வேற டீம் இருக்கா? டக்குன்னு இறங்க. அஞ்சஞ்சு பேர் தான் ஒரு டீமுக்கு. அஞ்சஞ்சு பேர் தான் ஒரு டீமுக்கு.
பொம்பளை பின்னாடி போய் போட்டுருவோம். உட்காரு, வழி விடு, மறைக்கு.
பந்து போட்டு முடிச்சவங்க அப்படியே உட்காந்துக்கோங்க, திரும்ப உள்ள வராண்டாம். ஆளை பார்த்துக்கோ. பந்து போட்டு முடிச்சவங்க அப்படியே உட்காந்துக்கோங்க ஓரமா.
தம்பி இதை வச்சிரு.
கிடுகிடு போட்டி இருக்கு. சின்னவங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் சரி, அஞ்சஞ்சு பேர் வந்து ஒரு டீமா பேர் கொடுத்துருங்க. சின்னவங்களுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கு இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. அஞ்சஞ்சு பேரு நீங்க செட்டா வந்து பேர் கொடுத்துக்கோங்க. கிடுகிடு ரேஸுக்கு அஞ்சஞ்சு பேர் ஒரு டீமு. இன்னும் விளையாட்டு போட்டியா 10 போட்டி, 16 போட்டி இருக்கு. இந்த போட்டியே 16 போட்டி இருக்கு. போட்டியே இன்னும் 16 போட்டி இருக்கு. கிடுகிடு ரேஸுக்கு இங்க வந்து மணிப்பிரகாசம் பேர் கொடுத்தா டீமு. யார் யார் இருக்குல்ல, யாருனாலும் கலந்துக்கலாம். பசங்க யாருனாலும் கலந்துக்கலாம். பசங்க யாருனாலும் கலந்துக்கலாம். கிடுகிடு ரேஸ்ல அஞ்சஞ்சு பேரா சேர்ந்து டீம் பிரிச்சுக்கோங்க. உங்களுக்குள்ளே பிரிச்சுக்கோங்க. கிடுகிடு ரேஸ் ஓடுறவங்க
பந்து போட்டு அப்படியே வைங்க, உட்காந்துக்கோங்க.
சின்ன பையன் பெரிய பையன் இல்ல, எல்லாருமே கலந்துக்கலாம். பசங்க கலந்துக்கலாம்.
கிடுகிடு ரேஸுக்கு பேர் கொடுக்கோங்க.
தலை சுத்தும் 10 ரவுண்ட்.
கிடுகிடு ரேஸுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ.
கிடுகிடு ரேஸுக்கு இங்கே கணிட்ட வந்து பேர் கொடுங்க. யாரா இருந்தாலும் சரி, பசங்க அஞ்சஞ்சு பேரு டீமா பிரிச்சு கிடுகிடு ரேஸுக்கு பேர் கொடுக்கலாம். இந்த சின்ன பசங்களை கொஞ்சம் மேடையில் இருக்கவங்க, கொஞ்சம் மேலே இருக்கவங்க உட்கார வைக்கலாம். சிறுவர்களுக்கான போட்டிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்களுக்கான விளையாட்டு போட்டி எல்லாமே முடிஞ்சிருச்சு, முதல்ல வச்சாச்சு. அதனால தான் நீங்க டயர்ட் ஆயிருங்கன்னு சொல்லி தான் உங்களுக்கான விளையாட்டு போட்டியை முதல்ல வச்சாச்சு. நம்ம சிறுவர்களுக்கான போட்டிகள் வந்து கம்மியாக தான் இருக்கு. இனிமே சிறுவர்களுக்கான போட்டி கம்மியாக தான் இருக்கு. உங்களுக்குள்ள டீம் பிரிச்சுக்கோங்க, அஞ்சஞ்சு பேரு உங்களுக்குள்ள டீம் பிரிச்சுட்டு வந்து பேரை கொடுக்கலாம். கிடுகிடு ரேஸுக்கு உங்களுக்குள்ள பேர் கொடுக்கலாம்.
வாங்கண்ணே.
யூடியூப் சேனல் பார்த்தேன்.
10 ரவுண்ட் தான். சின்ன பிள்ளைங்க கேப்பமா வாங்க.
5 பேரு ஒரு டீமுக்கு 5 பேரு. யார் நாட்டு பேர் கொடுத்துக்கோ. பண்ணிட்டா உங்களுக்குள்ள பிரிச்சுட்டு ஒருத்த வந்து பேர் கொடு. மொத்தமா வந்து இங்க நிக்காத. டீம் 1 2 3 4 போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள பேர் குறிச்சிட்டு வந்து கொடுங்க. உங்களுக்குள்ள பேர் குறிச்சிட்டு வந்து கொடுங்க. உங்களுக்குள்ள பேரை பிரிச்சுட்டு வந்து உங்களுக்குள்ள பேரை பிரிச்சுட்டு வந்து கொடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இளவட்டக்கல் தூக்குத போட்டி இருக்கு, கலந்துக்கோங்க, கலந்துக்கலாம். இதுக்கு அடுத்த போட்டியே இளவட்டக்கல்ல தூக்குத போட்டி தான். பல ரெண்டாவது வந்து நான் தூக்குவேன், மூணாவது தூக்குவேன்லாம் இல்லை. நான் சொல்லும் போதே வந்து தூக்கிருங்க. அது பிரேஸ் வந்து இந்த கழுத்தை சுற்றி போடுற மாதிரி தான். யார் அதிக தடவை சுற்றி போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பரிசு.
கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களை அவங்கவுங்க அம்மா அம்மா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. எல்லாம் மொத்தமாக நிற்க கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏ சின்ன பசங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க. யார் யார் எங்கே இருக்கீங்களே தெரியல, மொத்தமாக நிறைய பேர் இருக்கீங்க. கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அதான் கொஞ்சம் சேரை நீங்கள் தான் சொல்லணும். கீழே இருக்கவங்க தான் கொஞ்சம் சேரை போயிட்டு இங்கே நிற்க அப்படியே போயிட்டு அந்த சேரெல்லாம் கொஞ்சம் பின்னாடி கிழக்க மேற்க கொஞ்சம் தள்ளி போட்டு உட்கார சொல்லுங்க.
இந்த வீடியோ எடுத்து
கொஞ்சம் சேரை போயிட்டு ஓரமாக போடுங்களேன்.
யூடியூப் சேனலுக்கு வீடியோ.
இல்லை கொஞ்சம் உள்ளே போயிட்டு அந்த சின்ன பிள்ளைகளை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்களேன். இங்கே நிற்கவங்க லெஃப்ட் சைடில்
இதுக்கடுத்து கபடி நடக்கணும், அதனால கொஞ்சம் எல்லாம் சேரை பின்னாடி போட்டு உட்காந்துக்கோங்க.
கொஞ்சம் இந்த மேடைக்குள்ளே நிற்கவங்க அந்த சின்ன பையங்களை போய் அமைதிப்படுத்திட்டு சேரெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி போடுங்களேன். முன்னாடி வந்துருச்சுல எல்லா சேரும் கொஞ்சம் அப்படியே அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஏ ரம்பா கொஞ்சம் உள்ள வா ரம்பா, சேர் இந்த சின்ன பிள்ளைலாம் ஓரமா கிடக்கு.
கொஞ்சம் எல்லாத்தையும் போடுங்களேன். இல்லை இந்த ஒரு மேடைக்குள்ளே இருக்கவங்க கொஞ்சம் போயிட்டு அந்த சேரெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்களேன். கொஞ்சம் சேரை அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ஓரமாக உட்கார சொல்லி சின்ன பிள்ளைகளை உட்கார சொல்லுங்க. எல்லா பேரும் இங்கே தான் நிற்கிங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் அவங்கள அமைதியாக உட்கார சொல்லுங்க. கொஞ்சம் சேரை பின்னாடி தள்ளி போட்டு, கூட்டம் நிறையா இருக்கு, நிறையா பேர் நிற்காங்க. எதுக்கு நிற்காங்கன்னே தெரில. ஜெயிச்சவங்க இங்கே 4 பேர் நிற்காங்க, பந்து போட்டவங்க. மீதி எல்லாம் எதுக்கு நிற்காங்கன்னு தெரில. மீதி உள்ளவங்க கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உண்மையிலே கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஓரமாக ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். உங்க குழந்தைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. கொஞ்சம் சேரை கொஞ்சம் பின்னாடி தள்ளி போட்டுக்கோங்க. நிறைய முன்னாடி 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 வந்துருச்சு.